டாம் வந்து நான் மேலே வந்தோடனே கொஞ்சம் விளையாடுற மூடில் இருக்கான். ஆக்சுவலாக நேற்று என்ன ஆச்சுன்னா, நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன். வந்து கேட்டு பாத் கேட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு மூணு கல்லெல்லாம் போட்டு வச்சுருந்தது. நாங்கள் யாரும் வீட்டில் இருக்கு இல்லைன்றது யாரோ தெரிஞ்சுக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. டாம் ஜெரி மேலே கல் பட்டுச்சா என்னன்னு தெரியல. வீட்டில் பார்க்கும்போது அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. கேட்டு இருக்குது, கேட்டை மீறி யார் வந்து வெளியில் வரப்போகிறாங்க? ப டாகு கேட்டை பூட்டி வச்சுருக்கோம். இவங்களுக்கு வந்து டாகுன்னா குலைக்கவே கூடாதுன்றாங்க. ஆக்சுவலாக டாகுன்றது என்ன? அதுக்கு வந்து நம்மளை நல்லா தெரியும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள தெரியும். புதுசாக வந்தாங்கன்னா அவங்க வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணுவாங்க, யாரோ நியூ நியூவாக வந்திருக்காங்க அப்படின்றது தான் அது நமக்கு இண்டிகேட் பண்ணும். அப்படி குலைச்சாலே நான் கல் எடுத்து போடுவேன் அப்படின்னா இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்சம் அதனால் மனசு நேற்று கஷ்டமாக போச்சு. இன்றைக்கி ஓகே.